Hi friends, welcome to Yashikar. கொஞ்சம் முன்னாடி மலர் சீரியலோட ப்ரமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதில் நம்மளோட மலராக வந்து அஸ்வதி அவங்க தான் வந்து நடிக்கிறாங்க. அந்த ப்ரமோலேயே வந்து காமிச்சிட்டாங்க, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த ப்ரமோ ரிலீஸ் ஆன உடனேவே அஸ்வதியும் அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து அஃபிஷியலாக வந்து ஷேர் பண்ணிட்டாங்க, நாளை முதல் மலராக நீங்கள் என்ன பார்ப்பீங்க அப்படிங்கிற மாதிரி. இதில் ப்ரமோ ஷாக்கிங்கான விஷயம் என்ன அப்படின்னா, காமிக்கும் போதே மலர் வந்து ப்ரெக்னன்சி ட்ராக் மாதிரி தான் காட்டுறாங்க. மலர் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா, நீ ஏன் அங்கேயே நின்றுட்டு இருக்கா அப்படின்னு தன்னோட மகளை வந்து மாமியார் வந்து சொல்கிற மாதிரி. இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, மலர் கேரக்டர் பண்ணாங்க இல்லையா பிரீத்தி சர்மா, அவங்க வந்து ப்ரெக்னன்சி ட்ராக் பண்ண முடியாது, ப்ரெக்னெண்ட்டாக நடிக்கிற மாதிரி நடிக்க முடியாது அப்படிங்கிறதுனால தான் சீரியலை விட்டு விலகினதா ஒரு சில விஷயங்கள்லாம் போயிட்டு இருந்துச்சு. இப்போ அதுக்கேற்ற மாதிரியே ஹீரோயின் இன்ட்ரோவே வந்து அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்க மாதிரியான ஒரு ட்ராக் தான் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அப்போது வெளியில் வந்த அந்த நியூஸ் வந்து உண்மைதானோ, ப்ரெக்னென்சி ட்ராக் நடிக்க முடியாததுனால தான் சீரியலை விட்டு விலகுனாங்களா அப்படின்ற மாதிரி, அதுதான் ரீசனாக இல்லை அதை ஒரு விஷயமா சொல்லி இந்த சீரியலை விட்டு விலகணும் அப்படின்னு சொன்னாங்களான்னு தெரியலை. ஆனால் ஹீரோயினோட இன்ட்ரோவே வந்து அவங்க ப்ரெக்னன்சி ட்ராக் தான் வந்திருக்கு. நாளையிலேருந்து நம்மளோட மோதலும் காதலும் சீரியல் ஹீரோயின் இருக்காங்க இல்லையா, அவங்கள மலராக பார்க்க போகிறோம். ரொம்பவே பியூட்டிஃபுல்லான ஒரு சில புகைப்படங்கள்லாம் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க இன்ஸ்டாகிராம் பேஜில், பார்க்கவே ரொம்ப அழகாகவும் இருக்கு. வாழ்த்துக்கள் அஸ்வதி, உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஸ்டோரியில் கொஞ்சம் வந்து சேஞ்சஸ் பண்ணி நல்லா கொண்டு போகணும் அப்படின்றது தான் என்னோட ஆசை. பார்க்கலாம், வெயிட் பண்ணி உங்களோட கருத்து என்னன்னு சொல்லுங்கள்.